sanjusamson இல்லை என்றால் இந்தியாவுக்குத்தான் நஷ்டம். ரோகித், கோலிக்கு மட்டும் ஒரு நியாயமா? கம்பீர். T20 உலகக்கோப்பையில் இந்திய அணியில் sanjusamson இல்லை என்றால் அது இந்தியாவுக்குத்தான் நஷ்டம் என்று முன்னாள் cricket வீரர் கௌதம் கம்பீர் தெரிவித்துள்ளார். இந்திய cricket அணியில் திறமை வாய்ந்த வீரராக sanjusamson இருந்தாலும் அவருக்கு போதிய வாய்ப்பு கிடைக்கவில்லை. ஆனால் sanjusamson ipl போன்ற பல்வேறு தொடர்களில் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்து வருகிறார். நடப்பு சீசனில் கூட விக்கெட் கீப்பர்களின் sanjusamson தான் அதிக ரன்கள் எடுத்திருக்கிறார். 9 போட்டிகளில் விளையாடிய சாம்சன் 385 ரன்கள் அடித்திருக்கிறார். இதில் sanjusamson சராசரியாக 75 ரன்கள் ஆகும். இதில் அவருடைய அதிகபட்ச ஸ்கோர் 82 ரன்கள் ஆகும். அண்மையில் லக்னோ அணிக்கு எதிரான ஆட்டத்தில் கூட sanjusamson 33 பந்துகளில் 71 ரன்கள் சேர்த்து அசத்தினார். இதனால் sanjusamson தான் அணியில் சேர்க்க வேண்டும் என பல முன்னாள் வீரர்கள் வலியுறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கௌதம் கம்பீர் T20 உலகக்கோப்பையில் sanjusamson கண்டிப்பாக இடம்பெற வேண்டும் என தெரிவித்தார். sanjusamson இந்திய அணிக்காக விளையாடவில்லை என்றால் அது சஞ்சு சாம்சனுக்கு எந்த நஷ்டமும் இல்லை. ஆனால் இந்தியாவுக்குத்தான் அது பெரும் நஷ்டம் என்று கம்பீர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் viratkohli மற்றும் rohitsharma ஆகியோருக்கு BCCI வழங்கிய ஆதரவு போல் சஞ்சு சாம்சனுக்கும் வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். சாம்சனுக்கு போதிய ஆதரவை வழங்கியிருந்தால் இந்நேரம் அவர் உலகின் நம்பர் 1 பேட்ஸ்மேனாக திகழ்வார் என்று குறிப்பிட்டுள்ளார். தாம் தேர்வுக்குழு உறுப்பினராக இருந்தால் சஞ்சு சாம்சனை பேட்டிங் வரிசையில் நம்பர் 4வது இடத்தில் விளையாட வைப்பேன் என்று குறிப்பிட்டுள்ளார். சஞ்சு சாம்சனுக்கு துரதிருஷ்டவசமாக போதிய ஆதரவு கிடைக்கப்படவில்லை என்று கௌதம் கம்பீர் சுட்டிக்காட்டியுள்ளார்.